இன்னைக்கு பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்குங்க நம்ம மொடக்குறிச்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேங்காய் என்ன விலைக்கு விற்பனையாச்சு, எவ்வளோ தேங்காய் வரத்து வந்துச்சுன்னு பார்க்கலாமுங்க. கடந்த வாரத்தோட இந்த வாரம் தேங்காய் விலை வந்து நல்லாவே குறைஞ்சிருக்குதுங்க. அனைவருக்கும் வணக்கம். வாங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற மொடக்குறிச்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேங்காய் விலை பற்றி பார்க்கலாமுங்க. மொத்த தேங்காய் வரத்து பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் தேங்காய்கள்ங்க. இதில் கசங்கள் போட்ட கருப்பு தேங்காய் மொட்டையாக உரிச்சதுங்க. ஒரு கிலோ குறைந்தபட்ச விலையாக அறுபத்தி மூணு ரூபா பத்தொம்பது காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக அறுபத்தி ஏழு ரூபா தொண்ணூத்தொம்பது காசு வரைக்கும். பச்சை தேங்காய்ங்க குடுமையோடு இருக்குங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச விலையாக ஐம்பத்தி ரெண்டு ரூபா முப்பத்தொம்போது காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக அறுபத்தி ரெண்டு ரூபா தொண்ணூற்றி ரெண்டு காசு வரைக்கும். மட்டை உரித்த தண்ணி ஆடாத வறண்ட தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக எண்பத்தி எட்டு ரூபா தொண்ணூத்தொம்பது காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த விலை வந்துங்க கடந்த வாரத்தை வந்து நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு குறைஞ்சபட்சம் நாலாயிரம் ரூபா நாலு ரூபா டு அஞ்சு ரூபா மேலே வந்து குறைஞ்சிருக்குதுங்க. இந்த விலை இறக்கம் எதனால் அப்படிங்கிறத உங்கள் கண்ணோட்டத்தில் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீ அடுத்து தீபாவளி வருதுங்க. தீபாவளிக்கு வந்து பண்டிகை காலத்துக்கு தேங்காய் நிறைய தேவைப்படும். ஆனால் விலை இறங்கி இருக்குது. என்ன காரணம் அப்படிங்கிறத நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிற உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவலை மறக்காம ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம A Q S C group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.